எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு அப்படின்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக முக்கியமான ஒரு தகவல். யாரை நினைத்து இந்த பொருளை வைத்து தீபம் ஏற்றினாலும் அந்த நபர் உங்களுக்கு வசீகரம் ஆவார். உங்கள் சொல்படி நடப்பார், உங்களை விரும்புவார். சில பேர் விட்டு விலகிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆசையாக பேச போனால் கூட விலகிக்கொண்டே போயிட்டு இருப்பாங்க. அப்படி உங்களை விட்டு விலகிச் செல்லுபவர்கள் கூட உங்களின் அன்பை புரிந்து உங்களோடு இணக்கமாக வந்து சேர்வார்கள், நல்லா பேசுவாங்க. இது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு ஆயிடுச்சு, பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பயன்படுத்தலாம். நீங்கள் யாரையாவது ஒரு ஆணையோ பெண்ணையோ விரும்பிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அவர்கள் இணக்கமாக உங்களோட வந்து சேரணும், உங்கள்கிட்ட அன்பாக இருக்கணும் அப்படிங்கும்போது அப்போ நீங்கள் இதை செய்யலாம். அந்யூன்யம் அதிகப்படவும் இதை செய்யலாம். இப்போ ஆண் பெண் விருப்பமாக இருக்காங்க, அவங்களுக்கிடையே அந்யூன்யம் அதிகரிக்கணும் அப்படின்னாலும் இதை செய்யலாம். 100% உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதான் இந்த தீபம். பொதுவாக தீபங்கள் அப்படிங்கிறதே ஒரு வசியம் சார்ந்த ஒரு விஷயம்தான். தீபம் ஏற்றி வச்சு கும்பிட்டோம்னா வசியம் நிகழும், எல்லா விதமான விஷயமும் நிகழும். பண விஷயம், தொழில் விஷயம், வியாபார விஷயம், இதில் மனித விஷயமும் தீபங்களால் ஏற்படுத்த முடியும். அதில் இந்த பொருளுக்கு அதீத வசிய சக்தி இருக்கு. இந்த பொருளை வச்சு தீபம் போடும்போது யாரை நினைச்சு தீபம் போட்டாலும் அந்த நபர் வசியமாவார். இதை செய்வதற்கு உரிய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அதுவும் வளர்பிறை ஞாயிறு என்பது சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை என்பது வசியத்திற்கான கிழமைன்னு சொல்லுவோம். ஏன்னா ஞாயிறுக்கு உரிய கிரகம் சூரிய பகவான். சூரியன் ஜாதகத்திலே காரகர் எதை உணர்த்துகிறார் என்றால் மந்திரத்துக்கும் வசியத்துக்கும் அதிபதி சூரியன். சூரியன் ஒருவருக்கு நல்லா இருக்கிறாரு அப்படின்னா அவங்களுடைய முகத்தில் நல்ல தேஜஸ் இருக்கும், நல்ல ஒரு வசீகரம், ஈர்ப்பு மிக்கவராக இருப்பாங்க, ஆன்மீக சிந்தனையுடையவர்களாக இருப்பாங்க. ஸோ அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில தான் நாம் எப்பயுமே வசியம் சார்ந்த எந்த விஷயத்தையுமே செய்யணும். வளர்பிறை உத்தமம், வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை உத்தமம். காலையில் எழுந்திரிச்சிட்டு குளிச்சு முடிச்சுட்டு இதை நீங்கள் காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே செய்யணும். ஏன்னா 6 மணி டு 7 மணி வரைக்கும் தான் ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை என்று சொல்லுவோம். சூரிய ஹோரையில் இது செய்யறதுனால நமக்கு சிறப்பு வாய்ந்த முழு 100% பலனும் கிடைக்கும். ஸோ 6 to 7 இந்த ஒரு மணி நேர டைமிங்கில் பூஜை அறையிலையோ அல்லது தனி அறையிலையோ நீங்கள் உக்காந்துக்கணும். கிழக்கு பார்த்த மாதிரி உட்காரணும். சிவப்பு நிற உடையை உடுத்திக்கணும். சிவப்பு என்பதும் வசிய நிறம்தான். நிறங்களில் சிவப்பு நிறத்தை வசியத்துக்கான நிறம்னு சொல்கிறோம். அந்த நிறத்தை நாம் உடலில் அணிஞ்சிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகள்லாம் ஏற்படும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நாளன்று சிவப்பு நிற உடையை உடுத்தி கிழக்கு பார்த்தவாறு நீங்கள் அமர்ந்து, கிழக்கு பார்த்தவாறு நீங்கள் அமர்ந்து கொண்டு 2 அகல் விளக்கில் இந்த தீபத்தை ஏற்றணும். 2 மண் அகல் விளக்கை எடுத்துக்கணும். அதில் கண்டிப்பாக நெய் தான் ஊற்றணும். சுத்தமான பசு நெய்யை ஊற்ற வேண்டும். அதில் பஞ்சு திரிய போடணும். போட்டுட்டு இந்த தீபத்தை கிழக்கு பார்த்தவாறு எரிய விட வேண்டும். எப்படிங்க? கிழக்கு பார்த்தவாறு இந்த நெய் தீபம் எரிய வேண்டும். இவ்வாறு எரிந்த கொண்டிருக்கும் அந்த தீபத்திலே பச்சை கற்பூரத்தை போடணும். இந்த பச்சை கற்பூரத்தை போடும் பொழுது நீங்கள் யாரை நினைத்து போட்டாலும் அந்த திரவியத்தில் போடணும், நெய்யில் போடணும் பச்சை கற்பூரத்தை. இப்போது ஒரு ஆணை விரும்புகிறீங்கன்னா அந்த ஆணினுடைய பெயரை மனதில் நினச்சி அவங்க உங்களுக்கு ஈர்ப்பாகணும், அவங்க உங்களோட அன்பாக இருக்கணும், பேசணும், பழகணும், காதலிக்கணும் அப்படின்னு நினச்சி போடலாம். பெண்ணாக இருந்தனா ஆணை நினச்சி போடலாம், விரும்பி ஆணை நினச்சி போடலாம். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்கன்னா கணவன் மனைவி நினச்சி போடலாம், மனைவி கணவன் நினச்சி போடலாம். இருவரும் சேர்ந்தே இருக்கிறாங்கன்னா அந்யூன்யம் அதிகரிக்கணும், அன்பு அதிகரிக்கணும் அப்படின்னா இருவருமே ஒருவரை ஒருவர் நினைத்து போடலாம். இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்படி இந்த நெய்யில் இந்த பச்சைகள் பூரத்தை போட்டு பஞ்சு திரியே போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் 2 தீபமும் கிழக்கு பார்த்தவாறு எரிய வேண்டும். கிழக்கு பார்த்தவாறு இந்த தீபங்கள் எரிய வேண்டும். இப்படி எரிந்த பிறகு நீங்கள் மனசார அங்கேயே உட்காந்து ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள் தியானத்தில் ஈடுபடணும். சிரத்தையோடு ஈடுபடணும். இந்த தியானம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யாரை நினச்சி இதை செய்கிறீங்களோ அந்த நபர் உங்களுக்கு வசியமாக வேண்டுமென அவருடைய பெயரை திரும்ப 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 சொல்ல வேண்டும். சொல்லி அந்த நபர் வசியமாக வேண்டும், அவர் நம்மோடு இணக்கமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும் பிரார்த்தனை வச்சுக்கணும். ஒரு 15 நிமிடங்கள் அதிகபட்சமாக ஒரு 15 நிமிடங்கள் இந்த பிரார்த்தனையை வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா 15 நிமிடங்களுக்கு உள்ளாக வச்சோம்னா ரொம்ப குறைவான டைம் இருக்கும். ஸோ மனதோட சக்தி வந்து ரொம்ப பவராக இருக்கும். ஸோ நம்ம ரொம்ப குறைவான டைம் ப்ரே பண்ணும்போது நமக்கு அது சக்ஸஸ் ஆகாது. ஸோ வந்து குறைஞ்சது 15 நிமிஷமாவது பிரார்த்தனை பண்ணிக்கணும். இப்படி பிரார்த்தனை பண்ணி இந்த தீபத்தை ஏற்றி மனசார வேண்டிக்கணும். இப்படி வேண்டிய பிறகு அந்த தீபம் கொஞ்ச நேரம் எரியட்டும். அப்புறம் நீங்களே புஷ்பத்தை வச்சு அணைச்சிருங்க. அதுவாக தானாக அணையக்கூடாது. இதை ஒரு நாள் நீங்கள் போட்டிங்கனாவே விரும்பிய நபர் யாரை நினைத்து அந்த பச்சைக்கற்பூரத்தை போட்டு இந்த தீபத்தை ஏற்றினீங்களோ அந்த நபர் கண்டிப்பாலும் உங்களுக்கு வசீகரணம் ஆவார் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆக்சுவலாக அந்த பச்சை கற்பூரத்துக்கு வசிய சக்தி இருக்குது. இது எங்கெல்லாம் இருக்கோ அங்கே வசியம் நிகழும். ஜன விஷயம், ராஜ விஷயம், மனித விஷயம், தேவதை விஷயம்னு சகல விஷயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தோட பவர் சொல்லிலடங்காதது. ரொம்ப அதீத சக்தி கொண்டது தான் அந்த பச்சை கற்பூரம். ஸோ அந்த பச்சை கற்பூரத்தை நெய்யில் போட்டு தீபத்தை ஏற்றி பாருங்கள். வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை நாளன்று விரும்பிய நபர் விரும்பியபடி விஷயமாவார். இது நன்மைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இதை வந்து நான் நெகட்டிவாக யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சி பண்ணினாலும் பலன் அளிக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க தெய்வீகத்தன்மையோடு நேர்மறை ஆற்றல்களினுடைய துணையோடு செய்யக்கூடிய பரிகாரம் என்பதால் கண்டிப்பாலும் இதை நீங்கள் நன்மைக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். தீமைக்கு பயன்படுத்தினாலும் பலன் தராது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.